புன்னகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி.
அடடே வாங்க வாங்க, என் பேத்தி பேரே என் மக மருமையெல்லாம் வந்திருக்கீங்களே, வாங்க வாங்க. அக்கா வாங்க மச்சான், வாங்க பிள்ளைங்களா எல்லாரும் வாங்க வாங்க. திடீர்னு வந்திருக்கியா?
அது ஒண்ணும் கிடையாது. நேத்துல இருந்து என் பிள்ளைய பூரா தாத்தா வீட்டுக்கு போவோம் போவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. அதனால தான் இவங்களே லீவு போட சொல்லி எல்லாரும் வந்தோம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். வாங்க உள்ள வாங்க, ஏன் வெளியே நின்னுக்கிறீங்க?
வந்துட்டாங்களா? இப்பதான் நினைச்சுக்கிறேன் என்ன வராம இருக்காங்களேண்டு.
இங்க பாரு, அடிச்சு மூஞ்சிய பேத்துருவேன். நான் என்ன Dress போட்டா உனக்கு என்ன? உன் ஜோலியை பாத்துட்டு போக வேண்டியதுதானே. என்ன வந்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? நான் போய் தாத்தாட்ட சொல்லி தந்துருவேன் பாத்துக்க.
நீரே தைரியமான ஆளாச்சே, இப்ப சொல்லி குடுறி போடி.
ஆ, இந்த வாரம்ப்பா. இரு, தாத்தாட்ட சொல்லி தரேன். அடிப்பா வரேன். தாத்தா.
இல்லடி.
ஒரு வீடு மட்டும் திறந்து கிடந்தா போதுமே, சத்திரத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரி குடும்பத்தோட வந்துருவாங்க கொட்டி திங்கிறதுக்கு. இந்த பொழப்புக்கு போய் எங்க நாண்டுகிட்டு தொங்க வேண்டியதானே?
ஏன் நில்லு.
எத்தனை தடவை நான் ஜாட மாதிரியா பேசினாலும் சரி, என்னன்னு சொன்னாலும் சரி, எவனுக்கு எதுவும் காதுல விழுகாது. என்ன தப்ப செய்ய வேணாம்னு சொல்றோமோ அதைத்தான் செய்வாங்க. சை,
ஏங்க?
எதுவும் பேசக்கூடாது, அமைதியா இரு. வா உள்ள போவோம்.
அடடே என் பேர் பேத்தியா வந்திருக்கிய, உள்ள வாங்க.
ஐ, அத்தை, மாமா, ஏ மல்லியா, செல்வா.
ஆ வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க. ஏன் அங்கே நிக்கிறிய?
ஏய் உன் பொண்டாட்டிக்கு வேற வேற குழப்பம் இல்லையா? அது என்ன இவங்க வந்தா மட்டும் எப்ப பார்த்தாலும் ஒரு மாறில வாரா. இங்க வரே ஒன்னும் சரி கிடையாது, சொல்லி வச்சுப்புறே அப்புறம் பாத்துக்க.
ஏம்மா நான் என்ன செய்ய, அவ அப்படி பேசுறதுக்கு ஏன்ட்ட அப்படி ஏன் சண்டைக்கு வரியா? சரி உள்ள கூப்பிடுங்க, வந்தா இங்க வெளியே நின்னு இருக்காங்க, கூப்பிடுங்க உள்ள. பூரா சின்ன பிள்ளையா வந்திருக்க, பசி ஈசிக்கு சோற போடுவோம்.
ஆமா என்னால ஓட்ட தானே பேச முடியும், உன் பொண்டாட்டிக்கு ஒரு வார்த்தை பேச முடியுமா? ஏதாவது பேசினா அப்படி சண்டைக்கு வராத மாதிரியே வந்துருப்பா.
சரிம்மா வையாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
வாங்க அத்தை, வாங்க மாமா, வா மல்லியா. மே வெளியவே நின்னுக்கிட்டு இருக்கியே, உள்ள வர வேண்டியதுதானே? எப்போதுமே வேகமா வந்துருவீங்க, இந்த வாட்டி லேட் ஆகி வாரியே.
ஒண்ணும் கிடையாது, இன்னைக்கு மாமா கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு விட்டேன், அதே இப்படி நேரம் ஆகி வாரோம். சரி எதுக்கு உள்ள வரதானே வந்திருக்கோம். எப்படி இருக்கியா கண்ணுக்குட்டி?
நல்லா இருக்கேன் மாமா, எனக்கு என்ன? நல்லா ராணி மாதிரி பாத்துக்கறாங்க. நான் அந்த எடுவட்ட பையனை எப்ப பார்த்தாலும் மல்லு கட்டிக்கிறியா? நீங்களும் வந்து என்ன எதுக்கு கேளுங்க மாமா. நான் இப்படி Dress போட்டா என்ன? மல்லியா மாதிரி பாவாடை சட்டை போடணும் மாமா. என்னால அப்படிலாம் போட முடியாது. எங்க தாத்தா வாங்கி கொடுத்தா நான் இப்படியே போடுவேன். அந்த எடுவட்ட பையன் எப்ப பார்த்தாலும் மல்லுக்கு வாரியான். வாங்க செல்வா மாமா. ஏன் வீட்டுக்குள்ள வந்துட்டு உள்ள வர மாதிரி இருக்கியே? உள்ள வர வேண்டியதுதானே?
அது அம்மா, அம்மா எனக்கு பயமா இருக்கு. அம்மா வாங்க அம்மா, நம்ம அம்மா வீட்டுக்கே போயிருவோம்.
ஏலே, உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அவனை மாமான்னு கூப்பிடாதேன்ட்டு. அவன் தான் பயப்படுறான்னு தெரியுதுல.
எனக்கு மாமா முறை தானே வருது, அதே மாமான்னு கூப்பிட்டேன்.
எப்ப பார்த்தாலும் மாமான்னு கூப்பிட்டா ஒரு மாதிரியாத்தே வரியா. சரி எல்லாரும் உள்ள வாங்க. வாங்க செல்வா மாமா.
நல்லா இருக்கீங்களா அத்தை மாமா? எங்களுக்கு என்ன மாப்பிள்ள, நாங்க நல்லா தான் இருக்கோம். அடே என் பேர பேத்தி ஏதாவது கண்டுபிடி நின்னுட்டு இருந்தாங்க. என்ன நானே வந்து பார்க்க வந்திருப்பேன், நீங்களே வந்துட்டீங்க. அது ஒண்ணு இல்ல மாமா, ஆபீஸ்ல லீவு தர மாட்டாங்க, ரொம்ப கெஞ்சி கெதறியில வாங்குற மாதிரி இருக்கு. அப்படியே வாங்கிட்டு வந்தேன். சரி நம்மள பாத்துட்டு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, பேச்சு கண்டுக்குள்ளே நின்னுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வந்து கூட்டிட்டு வந்தேன். சரி மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
தாத்தா, என்ன என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க? நான் தானே வந்தது தாத்தான்னு கூப்பிட்டேன். என்ன? போங்க, இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
அடியே என் வயிறை கட்டி எப்படி என் பேத்தியை நான் பார்க்காம இருப்பேன்? இல்லடி சொல்லக்குட்டி, அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அதனாலதான், வேற ஒண்ணும் கிடையாது. என் வயிறை கட்டி எதுக்கு தாத்தா உங்ககிட்ட பேசாம போக போறேன்? அழகு எப்போதுமே என் பேத்தி சிரிச்சுக்கிட்டே இரு. கடைக்குட்டிக்கு எப்ப பார்த்தாலும் சேட்டுவேன்.
தாத்தா, நான் இங்கதான் இருக்கேன்.
எல்லாரும் கோவமா தான் இருக்கீங்கள, தாத்தா மேல கோவப்படாதீங்க, மன்னிச்சுக்கோங்க சொல்ல விட்டீங்களா?
இல்ல தாத்தா, நான் எதுக்கு உங்க மேல கோவப்பட போறேன்? எப்படி இருந்தாலும் மாசத்துல ஒரு வாட்டி என் தாத்தாவை பார்க்க வர மாட்டோமா? அதே வந்துட்டோம்ல.
நீ கோவப்பட மாட்டேன் இல்லையா? அதான் உன் கூட பிறந்தது பூரா கோவப்பட்டு சண்டைக்கு வருதுல, என்னதான் சொல்ல? சரி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
இல்லப்பா, இப்பதான்ப்பா சாப்பிட்டு வந்தோம். எல்லாரும் சாப்பிட்டு வந்து புள்ளைய பூரா காலி பசிக்குதுன்னு சொல்லவும், நல்லா ரெண்டு பேரும் இட்லி அவிச்சு, தேங்காய் சட்னி அரைச்சு, தக்காளி சட்னி வச்சு, இட்லி பொடி வச்சு எல்லாரும் சாப்பிட்டு தான்ப்பா வந்தோம்.
என்னது உங்க வீட்டுல சாப்பிட்டா நம்ம வீட்டுல சாப்பிட மாட்டீங்களா? என்னது இது? நம்மளும் இட்லி தான் வச்சிருக்கோம், வாங்க சாப்பிடுவோம் ஆளுக்குறேன்டா. இல்ல மாப்பிள்ள இருக்கட்டும், இப்பதானே சாப்பிட்டு வரோம், அதுக்குள்ள எங்க எதுக்கு வச்சுட்டுல வரும், வேண்டாம் வேண்டாம். இப்பதான் வீடு நிறைஞ்ச மாதிரி இருக்கு எல்லா பிள்ளைகளும் வந்ததுக்கு அப்புறம். சரி வாங்க எல்லாரும் உட்காந்து பேசுவோம், அதுக்குதான் நம்ம வந்திருக்கோம். சரி வாங்க.
தாத்தா, நீங்களா பேசிக்கிறீங்க, நாங்க விளையாட போறோம். மல்லியா, வா போவோம். விளையாடவா? என்னடா, நம்ம என்ன சின்ன பிள்ளையா விளையாட?
இல்லையா விளையாடுறதுக்கு சின்ன பிள்ளை பெரிய பிள்ளையா கிடையாதுடா, நம்ம மனசுதே. உனக்கு விளையாடணும் தோணுச்சுன்னா போய் விளையாடுதா, என்ன சொல்ல போறாங்க? போங்க போங்க, எல்லாரும் ஒன்னா இருக்கீங்களா, ஏதாவது பேசி சிரிச்சு விளையாடுவீங்க போங்க. மாசத்துல ஒரு நாள் எதுக்கு என் பிள்ளைய இங்க கூட்டிட்டு வரேன்? இந்த மாதிரி விளையாட நல்லா எல்லாத்தையும் பார்த்து பேசி சிரிக்கத்தானதா, போங்க போங்க.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எதையாவது இல்லைன்னு சொல்லிருக்கடாப்பா. சரி வாங்க போவோம். செல்வா வா போவோம்.
அக்கா நான் வரல, இந்த பிள்ளையா இந்த பிள்ளை அங்க வர வேணாம்னு சொல்லுங்க, அப்பதான் நான் வருவேன், இல்லைன்னா வர மாட்டேங்க. நான் அப்பா கூட இருந்துக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு.
செல்வா என்னது இது? எதுக்கு அந்த பிள்ளை பத்தி பயந்துக்கு இருக்க? அந்த பிள்ளை உன்னைய பத்தி பயந்துக்கு இருக்கணும். என்னடா இது வெள்ளத்தி கிடக்கால இருக்க நீ?
இல்ல அப்பதா அந்த புள்ள கண்ணு இருக்குல்ல, அந்த கண்ணை வச்சு என்னைய பேய் மாதிரி பாக்குது அப்பதா. அந்த புள்ள பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. அதுக்குதே அம்மா ஒண்ணு நினைச்சுக்கிறாதியா, சின்ன பிள்ளையில இருந்து ஒரே வெள்ளந்தியாவே வளர்த்து போட்டா என்ன பண்றது? அப்படியே வரியான். நல்லது கெட்டது என்ன சொல்லி கொடுத்தாலும் புரிய மாட்டேங்குது, என்ன சொன்னாலும் அப்படித்தான் பேசுறியான். சரி பெரிய ஆள் ஆக ஆக மாறிக்கிறீங்க, விட்டு சொல்லுங்க.
உண்மைதே, சின்ன பிள்ளைய பூரா அப்படிதான் இருக்குங்க. என்னத்த சொல்ல? சரி போய் எல்லாரும் விளையாடுங்க போங்க. எல்லாரும் ஒண்ணா இருக்கீங்கள, போய் நல்லா பேசி சிரிச்சு விளையாடுங்க.
செல்வா மாமா.
நீ போல என்கிட்ட பேசாத.
மாமா, உங்களுக்கு கோவமே பட தெரியல, ஒரே சிரிப்பா வருது.
நான் கோவப்படுறேன் இல்ல சிரிக்கிறேன் இல்ல உக்காந்து ஒப்ப வச்சு அழுகிறேன், உனக்கு என்ன? உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு போல.
அவசரப்படாத, எப்ப பார்த்தாலும் அவசரப்பட்டுக்கிட்டே இருக்க. இவங்க வந்ததோட வீட்டு சொத்தை முதல்ல எழுதி வாங்கி போடுவோம். முதல்ல அந்த ஆளை கூப்பிட்டு பேசுவோம். என்னங்க கொஞ்சம் இங்க வாரியலா, பேசணும்.
ஆ என்ன? ஆ அந்த வாரேன். சரிப்பா, எல்லாரும் பேசிக்கிறீங்க, அவங்க கூப்பிட்டா என்ன ஏதுன்னு பாத்து வரேன். ஆ சரிப்பா. நானும் உங்ககிட்ட பேசுறேன்னு நினைச்சுக்கிறேன். நீ என் கூப்பிட்ட வரைக்கும் சரினே இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். அது என்ன அவங்க குடும்பத்துல இருந்து வந்தா மட்டும் எதையாவது தூக்கி போட்டு உடச்சுட்டு எதையாவது பேசி போடுற, அப்படி அவங்க குடும்பத்து மேல உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன்.
உன் அக்கா குடும்பத்தை பத்தி ஒண்ணும் பேசக்கூடாது. அப்படி பேச பொத்து உனக்கு கோவம் வந்துருமே.
ஏய் நைய நையன்னு பேசிக்கிட்டு இருக்காத. என்னத்துக்கு எப்ப பார்த்தாலும் அப்படி செஞ்சுட்டு இருக்க? சரி விடு, ஓன்ல மனுஷன் பேச முடியாது, தலைவலியே வரும். என்ன வெண்ணைக்கு கூப்பிட்ட?
அது ஒண்ணும் கிடையாது. இப்ப நான் என்ன சொல்றேன் அதை கேளுங்க. என்ன அதை வந்திருக்காங்கல்ல உங்க அக்காவும் உங்க அக்கா புருஷனும். இப்ப என்ன பண்றீங்கன்னா, இப்ப வந்ததோடதையும் சொத்தை பிரிச்சு வாங்க முடியும். அதனால உன் அப்பங்கிட்ட போய் பேசு போ.
எப்ப இப்ப சொத்தல எங்க அப்பா பேர்ல தானே இருக்கு, அது எப்படி உடனே எங்க அப்பா மாத்தி தருவாரு? சொத்தல ஒரே மாதிரி தான் பிரிப்பாங்க.
யோ எந்த காலத்துல இருக்க? நான் என்ன சொல்றேன்னா கேளு. என்ன சொத்து உனக்கு வேணும்டா, இப்ப நீ உன் அப்பா கிட்ட போய் பேசு. என்ன இப்ப அவங்க இருக்கிறதோட சொத்தை பிரிச்சு பத்திரத்தை எழுதி கை மாத்த முடியும். நான் சொல்றதை கேளு. அதே உன் அக்கா காரிக்கு நகை போட்டு கட்டி கொடுத்தாங்களா அது பத்தாதா? இன்னும் சொத்துல பங்கு கேட்டு வருவாங்க நினைச்சுக்கிறியா? அந்த எந்த வேலையும் இங்க இருக்க கூடாது. என்ன இப்ப உங்க அப்பா கிட்ட போய் பேசு. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி சொத்து உங்க அப்பா பேர்ல வச்சிருப்பேன்? அதெல்லாம் உங்க அப்பாவெல்லாம் நம்ப முடியாது. என்ன என் பொம்பளை பிள்ளைக்கு சொத்து வேணும்னு எழுதி வச்ச நீ என்ன செய்வ? நீ முந்திக்கிட்டு போய் இப்ப சொத்தை கேக்குற, இல்ல இங்க சண்டை நடக்கும் பாத்துக்க. இப்ப நீ ஏன் போய் கேக்குறியா? இப்ப நான் இப்ப என்ன பண்ணணும் சொல்லு.
நீ சும்மா சும்மா நை நைட்டு இருக்காத. எடுத்தவங்க வந்து சொத்தை எழுதி கொண்டா போய் நிக்க முடியும். அப்ப எங்க அப்பா என்ன நினைப்பாரு? அதுவும் எங்க அக்கா வச்சுட்டு கேட்க சொல்லிருக்க.
இங்க பாரு, சொத்து விஷயத்தை எடுத்தவங்க அவுத்தவங்க எதுவும் கிடையாது சரியா? நான் சொல்றது நீ கேளு. போய் உங்க அப்பா கிட்ட பேச அப்படித்தான் நான் சொல்லுவேன். இங்க பாரு, இப்படியே வர போக இருந்துட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் மொத்தமா உங்க அப்பா எல்லா சொத்தையும் உன் அக்கா பேர்ல எழுதி வச்சிருவாரு சரியா? அந்த சொத்தை பிரிக்கிற வேலையே இங்க இருக்க கூடாது. அதாவது வீட்டு சொத்து இதெல்லாம் முக்கியமா வந்துட்டு ஒரு ஆம்பளை பையனுக்கு தான் தெரியும். பொம்பளை பிள்ளைக்கு நகையை போட்டு கட்டி கொடுத்ததோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. புரியுதா உனக்கு? நான் சொல்றதை கேளு அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆமாடி, நீ சொல்றது ஒரு வகையில சரிதேன். இப்படியா போய்க்கு இருந்துச்சுன்னா சொத்தை என் அக்கா கிட்ட கூட எழுதி வச்சாரு வச்சு போடுவாரு. நானே கேட்கறேன் அப்பா கிட்ட.
போ முதல்ல கேட்கிற வேலை. இப்ப இந்த ஆளுக்குள்ள ஒரு கூறுவாடுமே கிடையாது. ஒரு வீட்டு சொத்தை எப்படி பிரிச்சு வாங்கணும்னு தெரியும். இப்ப அல்ல இழுச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. பாக்குறேன் இன்னைக்கு உன் அப்பா எப்படி சொத்தை எழுதி கொடுக்காம இருக்கேன் நானும் பாக்குறேன். எத்தனை நாள் ஏமாத்திடுறாங்க. இன்னைக்கு ஒரு வழியை பார்த்து போடுவோம்.
அப்பா வாப்பா, அப்பா கொஞ்சம் பேசணுப்பா. சொல்லுப்பா. அது ஒண்ணும் கிடையாதுப்பா. கல்யாணம் பண்ணி வச்சிய, இப்ப ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளை ஆகி போச்சு. உங்க வயசு இருக்கிற வரைக்கும் எத்தனை நாளைக்கு சொத்து உங்க பேர்ல இருக்கும்? சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வைங்க, நான் பாத்துக்கிறேன். எப்பா என் காலத்துக்கு அப்புறம் எல்லா சொத்தையும் என் பிள்ளைகளுக்கு தானே வரப்போகுது. இப்போ சொத்து எழுதி வைக்கணும்னா உங்க அக்காவுக்கு சேர்த்து தானே எழுதி வைக்கணும், ரெண்டு பேத்துக்கு பிரிச்சு எழுதி வைக்கணும். எனக்கு புரியுதுப்பா. ஆனா நான் ஒருத்தி தாலி கட்டி கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன், அவளுக்கு எதுவுமே புரிஞ்சு வர மாட்டேங்குது. நான் என்னத்த சொல்ல, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, என் பேர் எல்லாத்தையும் எழுதி வைங்க, நான் பாத்துக்கிறேன். அக்காவுக்கு அக்கா குடும்பத்தை நான் பாத்துக்க மாட்டேனா? அது எப்படிப்பா பொம்பளை பிள்ளைக்கு தானப்பா சொத்து சேரணும், ஆம்பளை பிள்ளைக்கு மட்டும் எழுதி வச்சா எப்படிப்பா?
அதே அக்காவுக்கு நகை பகையில போட்டு நல்லா கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குற ஆளுங்க தானே கட்டி வச்சிருக்கீங்க. மச்சான் நல்ல குணம் தானேப்பா. இப்ப அவரு நல்ல குணம், கவர்மெண்ட் வேலை பாக்குறாரு, நகை பகை போட்டிருக்கோம், இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைக்கு தானே சொத்து சேரணும். அதை எப்படி ஆம்பளை பிள்ளைக்கு மட்டும் சொத்து சேர்த்து வைக்க முடியும்னு நினைக்கிறேன். அப்ப சரிப்பா, நான் உங்க போக்கிலே வாரேன். சரி, ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து பிரிச்சு எழுதி வச்சிருங்க, எந்த பிரச்சனையும் வராதுல்ல. சும்மா சும்மா நைய நைன்னு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காப்பா சொத்துக்காக. இவகிட்ட வாழவே முடியலப்பா. அதான்ப்பா உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேன். அப்படித்தானே? இப்பயே மருமையனையும் மகளையும் கூப்பிட்டு வச்சு பேசுவான். இப்பயே ஒரு முடி கட்டுவதுக்கு. சரிங்கப்பா. எங்க பேச்சு உங்க வீட்டு மாடை கணா இங்கதானே கட்டி போட்டு வச்சிருப்பாங்க.
ஏங்க எப்ப பார்த்தாலும் இங்கே தான் கட்டி கிடக்கணுமா? வெளிய தண்ணி கடலாம் கூட்டு போக மாட்டாங்களா?
சரிதே சரிதே.
என்னமோ தெரியலங்க, என் அப்பா வீட்டுக்கு வந்துட்டாலே எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என்னன்னே தெரியல.
உனக்குன்னு கிடையாது, எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்குமே அப்படித்தேன். அதாவது புகுந்த வீட்டுல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் பிறந்த வீட்டுக்கு வரும்போது அப்படி சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை வாயால சொல்றதுக்கு அளவே கிடையாது, அப்படி இருக்கும் தா.
அது என்னமோ உண்மைதாங்க. சரி, இப்ப எதுக்கு இப்படி வாரியே? கொஞ்சம் தள்ளி போங்க.
ஏன் ஏன் பொண்டாட்டி பக்கத்துல வரக்கூடாதா? என்னம்மா எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்றீங்க? ஒண்ணும் ஜாலி கிடையாது.
உங்களுக்கு குசும்பு கூடவே, எங்க போனாலும் ஒரு மாதிரியா தான் இருக்கீங்க. விடுங்க.
அங்க இருக்கிற வரைக்கும் வேலை வேலைன்னு வேலையிலேயே கலந்து சாகுறேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் பாசமா பேசக்கூடாதா? பாசமா பேச வந்தாலும் இப்படியே ஒரு மாறில வாரிய என்னத்த பேச என்ன வாரேன்.
பாத்தீங்களா என் மாமாவுக்கு கோவத்தை?
என்னது மாமாவா? ஏ பேச்சு.
அடியாத்தி, அப்பா அம்மா மேல இருக்கிறாங்க. சீ, ஐயோ, இப்படி வந்தது தப்பா போச்சு. எப்படி சந்தோஷமா இருக்கு ரெண்டு பேத்தையும் பாக்குறதுக்கு. அம்மா அப்பா எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்போதுமே அம்மா அப்பா இதே மாதிரி சந்தோஷமா இருக்கும் காலம் முழுசும். அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். என் அழகு செல்ல குட்டியே ரெண்டு பேரும். சரி, நான் லூசு மாதிரி வந்து நின்று பேசிக்கிருக்கேன். நாங்கள் ஒளிஞ்சா பிடிச்சி விளையாண்டுக்கு இருந்தோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்களா? சரி, நான் வாரேன்.
அதாவது கல்யாணம் கட்டிக்கிட்டு உனக்கு நாலு பிள்ளைய பெத்தாலும் சரி பத்து பிள்ளைய பெத்தாலும் சரி, பொண்டாட்டி மேல இருக்கிற பாசம் எப்போதுமே மாறக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நானு. அதனால என் பொண்டாட்டி மேல இருக்கிற பாசம் எனக்கு எப்போதுமே மாறாது. அதுவும் என் பேச்சு தங்கத்து மேல எம்புட்டு பாசம், ஆஹா அதெல்லாம் மாத்தவே முடியாது.
இங்க வாருங்க மாமா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லவா? அதாவது எல்லாரோட வாழ்க்கையிலையும் பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கத்தையும் செய்யும். ஆனா எனக்கு என்ன தெரியுமா, நான் பிறந்தேன், வளர்ந்தேன், உங்களுக்கு பொண்டாட்டியவாகி நாலு பிள்ளைகளுக்கு தாயவும் ஆயிட்டேன். ஆனா சாக போகும்போது உங்களுக்கு முன்னாடி நான் செத்து போயிடணும் மாமா. ஏன்னா பூவோடையும் பொட்டோடையும் தான் சாகணும்னு நினச்சிக்கிருக்கேன். அதனால உங்களுக்கு முன்னாடி நான் செத்து.
என்ன பேசிக்கிருக்க? சாகர வைக்கிறேன் நல்லா தானே பேசிக்கிறத. இங்க பாரு, இப்பெல்லாம் பேசுறதுக்கு நீ என்கிட்ட அடி வாங்க போற என்ன?
நீங்க என்னை செஞ்சாலும் சரி, இது எனக்குன்னு கிடையாது. தன்னோட புருஷனை எந்தெந்த பொண்ணுங்களாம் உண்மையா விரும்புறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இப்படி ஒரு நினைப்பு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா புருஷன் கையால வாங்கினதே பூவும் பொட்டும், அத புருஷன் இருக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா அனுபவிச்சு செத்து போயிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும் பாத்தீங்களா? அதுக்காக தான் சொன்னேன். அதுவும் எனக்கு தங்கமான புருஷனை அந்த ஆண்டவன் கொடுத்திருக்காரு. அதனால நீங்க கொடுத்த பூவோடையும் பொட்டோடையும் மாமா நான் சாகணும்.
திரும்ப திரும்ப செத்து போற செத்து போறேன்னு சொல்றதுக்கு அடி வாங்க போற வேற என்ன?
அடிச்சாலும் பரவாயில்லைங்க, நீங்க தானே அடிக்கிறீங்க.
பேசி பேசி ஆளை கவுத்து போடுவா. ஆளை பாரு.
என் மாமன் அன்புக்கு கோயில் கொண்ட தெய்வம் கூட ஈடில்லையே. எல்லாமே என் ராசா வாழ்வோ தாழ்வோ சொந்தம் பந்தம் வேறில்லையே.
தொட்டு தாலி கட்டி வயிற்றுல பிள்ளைகளை மட்டும் கொடுத்துட்டா புருஷனோட கடமை முடிஞ்சிறது கிடையாது. ஒரு பொண்ணு நம்மளை நம்பி பெத்தவங்களை விட்டு வாழ வருதுண்டா கடைசி வரைக்கும் கையை புடிச்சு நான் இருக்கேன்னு சொல்லணும். அதுதான் புருஷன் உறவு. என்ன, நான் உனக்கு கடைசி வரைக்கும் இருப்பேன். இது உன் மேல சத்தியம் பேச்சி.
என் போலே யாருக்கும் கணவன் வாய்க்காது. ஈரேழு ஜென்மம் உறவு நீக்காது.
பேச்சி பேச்சி.
ஆ, இந்த வாரேன் போய். ஏங்க அப்பா கூப்பிடுறாங்க, வாங்க போவோம்.
ஆ சரிம்மா வா.
என்னப்பா கூப்பிட்டியா?
ஒண்ணுமில்லதா, ஒரு சங்கதி பேசுதாத்தா.
அப்படியா, என்னப்பா சங்கதி?
இல்ல நீங்க வந்ததோட ஒரு வேலையை முடிச்சு போடலான்னு பாக்குறேன், அதுக்கு தான்ப்பா.
அப்படியா, என்ன வேலைப்பா?
ஒண்ணும் கிடையாதுதா, சொத்து பத்திரம் நம்ம பேர்ல தானே இருக்கு, உன் அம்மா பேர்ல என் பேர்லயும் தானே இருக்கு. சரி எங்க காலத்துக்கு அப்புறம் நீங்க தானே எல்லாத்தையும் பாத்துக்கணும், அதுக்கு உங்க ரெண்டு பேர் பேர்ல எழுதி வைக்கலான்னு இருக்கேன்.
அப்பா எதுக்கு உங்க பேர்ல இருக்கட்டும், எதுக்கு சொத்து எங்க பேர்ல எழுதி வைக்கிறீங்க? உங்க காலத்துக்கு அப்புறம் வேணா பாத்துக்குருவோம்ப்பா, அதெல்லாம் வேண்டாப்பா இருக்கட்டும்.
அப்பா பேர்ல இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. என்ன எத்தனை நாளைக்கு நான் உயிரோட இருப்பேன் நீங்க நினைக்கிறீங்க? எப்ப இருந்தாலும் ஒரு இது வந்தோன்னு போகத்தானே போறேன். அதுக்கு சொத்து பத்தெல்லாம் அப்போதைக்கு பிரிச்சுக்கிட்டு நீங்க சண்டை கட்டிட்டு இருக்க வேண்டாம்ல, அதுக்கு தான் அப்பா சொல்லிக்கிருக்கேன். பேசாம ஆளுக்கு பாதிக்கு பாதியா எழுதி வச்சிடுறேன்.
இப்பதான் பேசுறாங்க, என்ன முடிவு பண்ண போறாங்கன்னு தெரியலையே. ஏமா இந்த சீமா அரசிக்கிட்ட கேட்கலண்டே யார் எழுதா?
அதாவது பரம்பரை பரம்பரையா வர சொத்தை பூரா அடுத்தடுத்த பரம்பரைகளுக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சுட்டே தான் வருவாங்க. என்ன இப்ப நம்ம குடும்பத்திலேயே அப்படித்தானே தான் இருக்கு. என்ன அந்த காலத்துல சொல்லிக்கிருந்தாங்க, பொம்பளை பிள்ளைக்கு நகை பகையை போட்டு கட்டி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. இப்பெல்லாம் அப்படி கிடையாதுப்பா, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் உரிமையை உண்டுல. அதனாலதான் பெத்துட்டோம் வளர்த்துட்டோம் கட்டி கொடுத்துட்டோம்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல செயல்களையும் செய்யணும்ல, அதுக்கு தான் அப்பா கேட்டுட்டு இருக்கேன். அதனால மாப்பிள்ளை நீங்க என்ன பண்றீங்க, பத்திரத்தை நீங்க பதிஞ்சிருங்க. நீங்க தானே பத்திரம் பதிவு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால நீங்க ஒரு வேலையை முடிச்சு போடுவீங்க பாத்தீங்களா, அதுக்காக தான் கேட்டுருக்கேன்.
அம்மா என்ன அப்பா இப்படி சொல்லிக்கிருக்காங்க?
ஓஹோ, உங்க மக பேர்ல சொத்து எழுதி வைக்கத்தே இப்ப என் புருஷன்ட்ட சொல்லி உங்ககிட்ட பேச சொன்னனும். வயசானது கிழவனுக்கு சரியான பேச்சுனே. மவனை ஏதாவது பேசுங்கடா, இன்னைக்கு உனக்கு வழி பண்ணி போறேன் நானே.
உங்க அப்பா என்ன சொன்னாலும் சரியா தானே இருக்கும். அவர் சொல்றது சரிதானே, பேசாம சரின்னு சொல்லுதா, எழுதி வச்சு போறட்டும்.
சரி, உங்க ஆசை எதுக்கு கிடக்க? சரிப்பா, உங்க விருப்பப்படி எழுதி.
இல்ல நானும் எதுவும் கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு நினைச்சுக்கிருக்கேன். என்னை பேச வைக்காம உங்களால இருக்க முடியாது போல. ஏன் மாமா?
என்னத்தா?
இல்ல மாமா, எனக்கு ஒரு விஷயம் புரியவே கிடையாது. அதே உங்க மகளுக்கு நகை பகையெல்லாம் போட்டு நல்லா கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு உங்க மகளுக்கு சொத்து எழுதி வைக்கணும்னு கேக்குறேன். ஏன் உங்க மகனுக்கு தானே எல்லா சொத்தும் சேரணும், அவங்களுக்கு தானே எல்லாத்தையும் எழுதி வைக்கணும். நீங்க என்ன ரெண்டு பேத்துக்கு நீங்க பாதி பாதி எழுதி வைக்கிறேன்னு வாரியே?
ஏமாமா உங்க அப்பா வீட்டுல சத்த மாதிரி உங்களுக்கு தெரியல?
ஆமா, சத்தத்தை கேட்டுக்கிருக்கு, என்னன்னு தெரியலையே. வா, என்ன ஏதுன்னு பாத்துட்டு வருவோம்.
சரி நீங்க முன்னாடி போங்க, நான் வாரேன். இந்த அடுப்புல குழம்பு போட்டிருக்கேன். மகேஷ் அக்கா கிட்டே கற்பகா கிட்டே சொல்லிட்டு வரேன்.
ஆ சரி செண்பகம்.
இங்க பார்த்தா சரிதே, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அந்த காலத்துல தானே நகை பகையெல்லாம் போட்டது பொ- பொம்பளை பிள்ளையோட கடமை முடிஞ்சு வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல யார் அப்படி சொல்லிக்கிருக்கா? அதுக்குதான் ரெண்டு பேத்துக்கும் சரிசமமா சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொல்றேன். என்னதே என் மாப்பிள்ள கவர்மெண்ட் வேலை பார்த்தாலும் ஒண்ணுக்கு மூணு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காங்கல்ல, பிற்காலத்துல அவங்க கஷ்டப்பட மாட்டாங்களா? அதுக்கு பாதி சொத்தை எழுதி வைப்போம், நீங்க பாதி சொத்தை வச்சுக்கிறீங்க.
ஆ இது நல்லா இருக்கே. எப்படி மாமா அப்படி பேசுறீங்க? எப்படி உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு தெரியல. ஏன் இந்த வீட்டுல தான் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒரு ஆம்பளை பையன் இருக்கேன். ஏன் எல்லா சொத்தும் உங்க மகளுக்கு தான் சேரணுமா? அதெல்லாம் என்னால ஏத்துக்கிற முடியாது. உங்க மகளுக்கு நீங்க நகை போட்டு கட்டி கொடுத்தீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. மீதி சொத்து பூரா என் புருஷனுக்கு தான் வரணும். நீங்க என் புருஷனுக்கு எழுதி வைங்க.
ஏ உன் வாய்க்கு வந்தப்பல பேசிக்கிருக்காது, அவங்க தான் பேசிக்கிருக்காங்களா, அப்புறம் என்ன?
அது எப்படி நான் ஏதாவது பேசுற மட்டும் ஆளுக்கு சண்டைக்கு வர மாதிரியே பேசுறீங்க. இப்ப நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? நான் என்னோட இடத்துல யார் வேற யார் இருந்தாலும் இப்படிதான் கேட்பாங்க. அதை தான் நானும் கேட்டுக்கிருக்கேன். இங்க பாருங்க, உங்க அப்பா பேசுறத பார்த்தா உங்க அப்பாவுக்கு ரெண்டாவதா ஒரு பொண்டாட்டி இருக்குல்ல, அவருக்கு மூணு மையன் மூணு மையம் இருக்குல்ல, மூணு மையனுக்கு சொத்து வேணும்னு வந்து இப்ப நிப்பாங்க. இந்த சொத்தை மொத்தமா ஆளுக்கு பாதியா பிரிச்சு அவங்ககிட்டயும் கொடுத்துருவாரு. அப்ப நம்ம போய் நடுத்தருவுல பிச்சை தான் எடுக்கணும்.
அக்கா கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
ஏய் செண்பகம், பேசாம இரு.
என்ன அன்னைக்கு நான் பேசாம இருக்கணும்? நான் பேசதான் செய்வேன். யாருக்கு வேணும் இந்த சொத்துட்டு கேக்குறேன் நானு. இப்ப எதுக்கு தேவையில்லாம அவங்க உங்களை பத்தி இங்க பேசிக்கிருக்காங்க? நம்ம சொத்து வேணும்னு வந்து நின்னுமா?
ஏ நீ நிறுத்து, பெரிய யோகியமான மாதிரி வந்து பேசிக்கிருக்க. நீங்க வாயை திறந்து கேட்கலன்னா உங்க மாமனார் உங்களுக்கு எழுதி வைக்காம விட்டுருவாரோ?
இப்ப எதுக்கு தான் அவங்கள வம்பிழுத்துக்கு இருக்க?
என்ன மாமா, எனக்கு ஒண்ணுமே விளங்கல. என் புருஷனை சொத்து கேட்க சொன்னா எவன் வந்து என்னமோ கேட்டுக்கிருக்காங்க.
இங்க வாருங்கக்கா, எங்களுக்குலாம் உங்க சொத்து ஒண்ணும் தேவை கிடையாது. இப்ப தேவையில்லாம நீங்க தான் சண்டை போட்டுக்கிறீங்க. என்னடா சவுண்ட் கேக்குதே ஓடி வந்து பார்த்தேன். ஆனா நீங்க இப்படி பேசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது.
நாங்க குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்கிறோம், மல்லு கட்டிக்கிறோம். அதை கேட்கறதுக்கு நீங்க எதுக்கு வாரிய? பேசாம உங்க சோழியை பார்த்துட்டு போக வேண்டியதுதானே.
இங்க பாருதா, இப்ப சொத்தை கேட்டுதானே சண்டை வந்துருக்கு. அவங்க இந்த சொத்துக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. என்னோட சொத்தை அவங்களுக்கு நான் எழுதி வச்சுட்டேன். அதாவது என் முப்பாட்டை சொத்து ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் வயல், அதை எழுதி வச்சுட்டேன். அதை அவங்க கிட்ட கொடுத்தாச்சு. அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. இப்ப நீ பேசிக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டு சொத்து, நான் சம்பாரிச்ச சொத்து தான் இப்ப நீ பேசிக்கிட்டு இருக்க. அவங்கள பத்தி எதுக்கு நீ இழுத்துக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். செண்பகம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா குடும்பத்துக்கு ஒரு சலசலப்பு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாங்க பாத்துக்கிறோம், நீ போத்தா உன் புருஷனை கூட்டிட்டு போ.
மாமா நான் ஒண்ணு இங்க சண்டை போடலாம் வர கிடையாது. என்ன தேவையில்லாம பேசிக்கிருக்காங்க. நீங்க தான் உங்க சொத்தை முன்னாடி எழுதி வச்சுட்டீங்களே மாமா. அந்த சொத்தை வச்சதே இப்ப என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு என் புருஷன் விழுந்து விழுந்து கவனிச்சாரு. என்னத்தை கவனிச்சு என்ன பிரயோஜனம்? எல்லாமே போச்சே, போயிட்டாங்களே. போற உயிர் போகத்தே வேணும்டா அவங்க போயிட்டாங்க. இனி எங்களுக்குன்ட்டு எதுவுமே தேவையில்ல மாமா. என்ன நீங்க உங்க பங்குக்கு உங்க கடமைக்கு என்ன செய்யணுமோ உங்க மயமார்களுக்கு கரெக்டா செஞ்சுட்டீங்க. நாங்க வந்து உங்ககிட்ட சொத்து வேணும், இப்ப உங்க சொத்தை கொடுங்கன்னு நாங்க வந்து நிக்கல. இப்ப அவங்க பேசுறது அப்படித்தே இருக்கு. என்ன இப்ப என்ன சொல்லிக்கிருந்தாங்க நான் உள்ள வரும்போது, உங்களுக்கு ரெண்டாவதா ஒரு பொண்டாட்டி இருக்கு, பொண்டாட்டி இருக்க பசங்க பூரா வந்து சொத்து கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி தானே கேட்டாங்க. இப்ப அதுக்குத்தே நான் பேசுறேன்.
அப்பா எதுவும் நினைச்சுக்கிறாதியப்பா, ஏதோ கோவத்துல பேசிக்கிருக்காங்க, நாங்க போறோம்ப்பா, பாத்துக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
செண்பகம் எதுவும் பேசாத, வா போவோம்.
வாங்க.
இப்ப நீ என்னதான் சொல்ல வர? உனக்கு என்னதான் பிரச்சனை? என் மகளுக்கு நான் சொத்து எழுதி வைக்க கூடாதா?
இங்க பாருங்க, உங்க மகளுக்கு நீங்க சொத்தை எழுதி வைங்க, எழுதி வைக்காம போங்க, அது எனக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு தேவையான சொத்து எங்களுக்கு வந்தாகணும். அப்படித்தேன். என்ன பொறுத்தளவுல உங்க மகளுக்கு நகை போட்டு கட்டி கொடுத்தீங்கல்ல, அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப எதுக்கு தேவையில்லாம நீங்க சொத்தை எழுதி வைக்கிற, ரெண்டு பேத்துக்கு பாதி பாதியா பிரிச்சு வைக்கிறேன்னு நீங்க எதுக்கு சொல்லணும்னு நான் கேக்குறேன். நானும் இப்படினால எதுவுமே கேட்காம இருந்துட்டேன் அப்படின்னு நீங்க எதுவும் நினைச்சுக்க இருக்காதீங்க. இது வரைக்கும் நான் கேட்காம இருந்தேன்னா அதுல ஆயிரத்தெட்டு காரணம் இருக்கும். ஆனா இப்ப நான் கேட்கறேன்னா உங்க மகளும் சரி உங்க மருமகனும் சரி அடிக்கடி போக்குவரத்து வந்து போய்க்கிருக்கல இங்க. இப்படியே வந்து வந்து வீட்டுல உள்ள எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடலான்னு நினைக்கிறாங்களோ என்னமோ. அதுக்கெல்லாம் இந்த வீட்டுல இடம் கிடையாது. என்ன ஒண்ணு சொத்தை பிரிங்க, இல்லையா நான் என் புருஷனை கூட்டிட்டு வெளியே போறேன்.
மாமா மாமா நான் ஒண்ணு சொல்றேன் மாமா, உங்களை எதிர்த்து பேசுறதா நீங்க நினைச்சுக்கிறாதீங்க. நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல மாமா, இருந்தாலும் சொல்றேன், எங்களுக்கு இந்த சொத்து வேணாம். சொத்துனால குடும்பத்துக்குள்ள சண்டை வேணாம் மாமா. மாப்பிள்ள நீங்க மாமா நீங்க சொல்றது எல்லாமே சரிதே மாமா, நான் எதையுமே இல்லைன்னு சொல்லல. என்ன அதாவது உங்க பொண்ணுக்கு நீங்க ஏதோ உங்களோட காலத்துல செய்யணும்னு நினைச்சீங்க, அதான் நகை போட்டு கட்டி கொடுத்தீங்க. நான் நல்லா நல்லா வேலை பாக்குறேன்ல மாமா, எனக்கும் ஒண்ணுக்கு நாலு பிள்ளைங்க இருக்குங்க. நான் என்னோட சம்பாத்தியத்துல உழைச்சு எல்லாத்தையும் பாத்துக்கிருவேன் மாமா. நீங்க சொத்து கொடுத்ததே என் பிள்ளைகளை கரையேத்தணும் கிடையாது. என் உசுறு இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைகளை நான் பாத்துக்கிறேன் மாமா. இந்த சொத்துனால குடும்பத்துக்குள்ள சண்டை வேணாம்னு சொல்றேன் நானு. அவங்க பேர்லயே எழுதி வைங்க, அதுக்காக கிடையாது. நீங்க ஒண்ணுக்கு மூணு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க, எப்படி எல்லாத்தையும் கரையேத்துவீங்க? இந்த காலத்துல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நகை போட்டு கட்டி கொடுக்கறதுக்கே முடியாத காரியமா இருக்கும் போது மூணு பொம்பளை பிள்ளைய கரையேத்துறது ரொம்ப கஷ்டமான செயல் தானே. அதுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்சதை கொஞ்சம் நஞ்சம் செய்யணும்னு பாக்குறேன்.
ஆமா, இருக்கிறவங்களுக்கு அப்படி பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இப்ப அவங்க கிட்ட போய் அப்படி செய்யறதுக்கு.
மாமா நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க மாமா. அதாவது இப்ப நீங்க விரும்புறீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் பேச்சு சரி எனக்கு சொத்தை எழுதி வைன்னு சொல்லி சொல்லுச்சு. ஆனா இதனால வந்துட்டு நான் குடும்பத்துக்குள்ள சண்டை வருது, நல்லாவே தெரியுது. நியாயப்படி பார்த்தா ஒரு ஆம்பளை பையலுக்கு தான் சொத்தெல்லாம் சேரணும். ஆனா இந்த காலத்துல வந்து பொம்பளை பிள்ளைக்கு சேரும்ட்டு ஒரு சட்டம் வந்துருச்சு. ஆனா இதனால நிறைய குடும்பத்துக்குள்ள சண்டை வரத்தையும் செய்யுது. நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன் மாமா. அதாவது நீங்க நல்லா வசதியா இருக்கீங்க, பரம்பரை சொத்து வச்சிருக்கீங்க, உங்க மகளுக்கு நிறைய நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற எண்ணத்துல உங்க மகள் கழுத்துல நான் தாலி கட்ட கிடையாது. என்ன சொல்ல போனா உங்க மகளை நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறியா அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகவே உங்க மகள் கழுத்துல நான் தாலி கட்டினேன். இன்னைக்கு எனக்கு நாலு பிள்ளை வந்திருக்கு. உங்க சொத்து மேல யாருக்குமே துளி கூட ஆசை கிடையாது மாமா. நீங்க இந்த மாதிரி சொத்து பத்தெல்லாம் கொடுத்துதே நாங்க குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னா வந்துட்டு எங்களால குடும்பத்தை நடத்த முடியாது மாமா. ஏன்னா இந்தியாவில் சட்டத்துக்கிட்டு பிச்சை எடுக்க போக முடியும். ஏன்னா எத்தனை நாளைக்கு ஒரு சொத்தை வச்சுட்டு சோறு திங்க முடியும்னு நினைக்கிறீங்க? எவனாலையும் முடியாது. எல்லாருக்குமே கைத்தொழில் ஒண்ணு வேணும். நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிடுறோம். அதுவும் குடும்பம்னு வந்துட்டா குடும்பத்துக்காக ஒரு ஆம்பளை ஓடத்தையும் செய்வான். என்ன மாமா, நான் ஏதாவது உங்களை எதிர்த்து பேசுறேன் நீங்க நினைக்காதீங்க.
இதனால குடும்பத்துக்குள்ள சண்டை வருது. அதுக்குதான் சொல்றேன், எங்களுக்கு அந்த சொத்து வேணாம் மாமா, எங்களுக்கு வேண்டாமே வேண்டாம். நான் உழைக்கிறேன்ல, நான் எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளைகளை நான் பாத்துக்கிறேன். ஒருவேளை சாப்பிட்டும் ஒருவேளை சாப்பிடாம கூட என் பிள்ளைகளுக்கு நான் சோறு கொடுப்பேன், அது நான் பாத்துக்கிறேன் மாமா. நீங்க அதை நினைச்சுலாம் கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் நான் சொன்னது நீங்க கேட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், சொத்தை பூரா உங்க மையம் பேர்லயே எழுதி வைங்க. எங்களுக்கு எந்த சொத்து வேணாம். என் பேச்சையும் அதைத்தான் சொல்லும். வேணா கேளுங்க, பேச்சுக்கு என்ன விருப்பமோ அதுபடியே செய்யுங்க.
அப்பா, என் வீட்டுக்காரர் என்ன சொல்றாரோ அதுதான்ப்பா எனக்கு வேத வாக்கு. இன்ன வரைக்கும் நான் அப்படித்தே வாழ்ந்துக்கிருக்கேன். நம்ம வீட்டுல இருந்த வரைக்கும் உங்க பேச்ச கேட்டுக்கிருந்தேன். என்னைக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தீங்களோ அன்னில இருந்து இவர் தான்ப்பா எனக்கு எல்லாமே. இவர் பேச்ச மீறல என்னால எதுவும் செய்ய முடியாதுப்பா. அதனால சொத்தை தம்பி பேர்ல எழுதி வைங்க, நான் பாத்துக்கிறேன்.
பேச்சு மாப்பிள்ள கொஞ்சம்
அதே அவங்களே விட்டு கொடுத்து வாராங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு கேக்குறேன்? பேசாம எழுதி வச்சுட்டு போக வேண்டியதானே? என்ன மாமா இல்ல பா, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு நான் கேக்குறேன்.
ஏ உன் ஜோலி பத்து போடி போடி மேல போடி.
யோ, உனக்காக தான் பேசிக்கிருக்கேன், மெண்டல் மாதிரி போக சொல்லிருக்கேன்.
உன் வேலையை பார்த்துட்டு வேலை போட்டு சொன்னேன், வாயை உடைச்சு போடுவேன். போ மேல சண்டை வர வச்சு அடிச்சு முகையில உடைச்சு போடுவேன் பாத்துக்க. போடி.
என்னமோ பண்ணிக்கலாம், உனக்குமே பேசுற மாதிரி என் புத்திய செருப்பாலே அடிக்கணும். என்னமோ பண்ணி.
அப்பா அவ கிடக்குறாப்பா, அவ பேசுனத எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. அவ போனா உங்களுக்கு தெரியாதா? என்னட்டு சொல்ல, என் தலையில கட்டி வச்சு இப்படி என்னை சாவடிச்சுட்டு இருக்கா ஒவ்வொரு நிமிஷம். நீங்க சொல்றதான்ப்பா சரி. பேசாம என் பேர்லயும் அக்கா பேர்லயுமே சொத்து எழுதி வைங்க, நாங்க பாத்துக்கிறோம்ப்பா. கடைசி காலத்துல எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. சொத்தை பிரிச்சு எழுதி வைக்கிறோம், அதனால அக்காவை கண்டுக்க மாட்டேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. அக்காக்கு எல்லா உரிமையும் செய்வேன்ப்பா. தாய் மாமன் நின்று என்னென்ன செய்யணுமோ அந்த மூணு பொட்ட பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சு வைப்பாப்பா. நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. என்ன நீங்க சொத்தை ரெண்டு பேர் பேர்லயுமே எழுதி வைங்க.
சொத்து சொத்துன்னு சொத்துக்கு அடிச்சு மல்லு கட்டிட்டு இருக்க காலத்துல இப்படி ஒரு குணமா? பரவாயில்ல, என் தம்பிக்கு நல்ல புத்தியதே அந்த ஆண்டவன் கொடுத்துருக்காரு. நமக்கு இந்த சொத்து வேணாம். நம்ம மாமா சொன்ன மாதிரி சொத்து அவன் பேர்லயே இருக்கட்டும். நம்ம என்ன ஏதுன்னு பாத்துக்கிறோம்.
நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அக்காவுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்வேன். ஒரு தாய் மாமன் இருந்து என்ன செய்யணுமோ, கூட பிறந்த பிறப்புக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நான் தெளிவா செய்வேன்ப்பா. நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க விருப்பப்படி ரெண்டு பேத்துக்குமே சொத்தை எழுதி வைங்கப்பா.
அப்பா இல்லப்பா, என் புருஷன் சொன்ன மாதிரி சொத்தை தம்பி பேர்லயே எழுதி வைங்க, அதுதான் சரியா வரும். அதெல்லாம் பிற்காலத்துல என் தம்பி பாப்பேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்புறம் ஒரு விஷயம்பா, எனக்கு கை காலில் நல்லாத்தே இருக்கு, என் புருஷனுக்கு நல்லாதாப்பா இருக்கு. நாங்க உழைச்சி சாப்பிட்டுக்குருவோம். என்னப்பா, நீங்க சொத்து எழுதி வச்சதே அதை சாப்பிடணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாதுப்பா. அதனால நீங்க சொத்தை தம்பிக்கு பேர்ல எழுதி வைங்க. காலங்காலமா என்ன நடந்துட்டு இருக்கோ அதவே செய்யுங்க. எதுக்கு நீங்க புதுசா செஞ்சுட்டு இருக்கீங்க நான் கேக்குறேன். எவனோ எப்படியோ சொல்லிட்டு போறேன், எப்படியோ பண்ணிட்டு போறாங்க, அது நமக்கு தேவை கிடையாது. நம்ம வழக்கப்படியே இருப்போமே.
ஏச்சி, அந்த காலத்துல எப்படியோ இருந்தாங்க, இந்த காலத்துல நாம அப்படி இருக்க வேணாமே. அது எதுக்கு ஏத்தாப்புல மாறிக்கிறோட்டு சொல்றேன். அதாவது இப்ப அக்கா தம்பி அப்படிங்கிற பாசத்துல நீங்க பேச போடுவீங்க, நாளைக்கு ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்க, நீ தான் பேசுற நீ தான் பேசுற ஒருத்தர் ஒருத்தர் சொல்ல முடியாது. என்ன இதுதான் நடைமுறை. உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்டா. ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடி பெத்தவங்க வீட்டுல ஒரு மாதிரி இருக்கும், கல்யாணம் கட்டி கொடுத்து போனதுக்கு அப்புறம் பெத்தவங்க வீட்டுல வந்தா ஒரு விருந்தினர் மாதிரி வந்துட்டு போகணும். அதுதான் வாழ்க்கை. அதே மாதிரிதான் இதுவும். என்ன இப்போதைக்கு அக்கா தம்பி அப்படின்னு பாசத்தை விட்டு கொடுக்காம பேசுறிய, ஆனா நாளைக்கு சண்டை சொத்துண்டு வரும்போது அக்கா தம்பி பாசம்லாம் நின்று நிறைய நின்று பேசாது, காசு பணம் தான். புரியுதா?
அத்தை அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும் அத்தை. இருந்தாலும் வேண்டாம், எதுக்கு அடிச்சு மல்லு கட்டணும்னு நான் கேக்குறேன். நான் தான் சொன்னேன்ல, நாங்க உழைச்சு பாத்துக்குருவோம் அத்தை எல்லாத்தையும். நீங்க அவங்க பேர்ல எழுதி வைங்க, எங்களுக்கு வேண்டாம் அத்தை.
இங்க வாரியா முத்துவேலா, அப்பா அப்படித்தான் ஜோலிக்கு இருப்பாங்க. நீ உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிரு சரியா? சொத்தெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், தேவையில்லாம உன் சண்டை போடாதீங்க வீட்டுக்குள்ள, புரியுதா? எங்களால சண்டையில யாரும் போடக்கூடாது. எங்களால எல்லாரும் நிம்மதியா இருக்கணும்னே நினைப்போம். எங்களால யாரும் மனசு வருத்தப்படணும்னு ஒரு நாள் நினைச்சது கிடையாது. நானும் நினைச்சதில்ல, என் புருஷனும் நினைச்சதில்ல. என்ன அதே மாதிரிதான் ஒரு வாழ்க்கையை நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், புரியுதா? உன் பொண்டாட்டி கிட்ட தெளிவா சொல்லு, சொத்தெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். ம் நாங்க உழைச்சு நாங்க சாப்பிட்டுக்குருவோம். அப்பா கிட்ட நான் பேசுறேன், ஏன் மாமா கிட்ட சொல்லி பத்திர பத்திரத்தை பதிய சொல்லுவோம், புரியுதா? உன் பேர்லயே பதிஞ்சுக்க சொல்லுவோம். நீயே சொத்தை பூரா வச்சுக்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், புரியுதா?
ஏச்சி
இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லப்பா. சரி, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு, நாங்க கிளம்புறோம்ப்பா, பாத்துக்கோங்க.
அதே அக்கா இப்படி தூரம் சொல்லிருச்சுல. ஆனா நான் இப்பவும் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பேர்ல சொத்தை எழுதி வச்சாலும் சரி, எழுதி வைக்கிறேன்டாலும் சரி, அக்காக்கான உரிமையை நான் கொடுப்பேன். என்ன ஒரு கூட பிறந்த பிறப்ப எப்படி பார்க்கணுமோ அதை பாத்துக்கிடுவேன். அதாவது பெத்தவங்களுக்கு அப்புறம் கூட பிறந்த பிறப்பதே எல்லாம்னு சொல்லுவாங்க. அதனால நான் அந்த மாதிரி இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிடுவேன். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. இதுக்கு மேல உங்க விருப்பம்பா. சரிங்க மாப்பிள்ள, உங்களுக்கு என்ன சங்கடமான கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிடுவேன். சரியா? சரி, பார்த்து பத்திரமா கிளம்புங்க.
சரிப்பா, நாங்க வா.
நாங்க போயிட்டு வரோம் மாமா, பாத்துக்கோங்க. அப்புறம் நீங்க எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும் மாமா, அதுவே எனக்கு வேணும். என்ன அதாவது நீங்க எனக்கு அப்பா மாதிரி தான் உங்களை நான் நினைச்சுக்கிருக்கேன். அதனால உங்க மனசு குளிர்ந்து இருக்கணும்னே நான் நினைக்கிறேன். அதனால இதனால வந்துட்டு குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு எதுவும் வேண்டாம்னு நினைக்கிறேன் மாமா. அதனாலதான் சொல்றேன் மாமா, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் மாமா. சரி மாமா, நாங்க வாரோம், கிளம்புறோம். சரிங்க மாப்பிள்ள, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பத்திரத்தை நீங்க நாளைக்கே பதிவு பண்ணிடுவோம் மாமா, நீங்க வந்துருங்க சரியா? நானே பதிவு பண்ணி தரேன். அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் வேணாம், மனசுல எதுவும் வச்சுக்கிறாதீங்க, வந்துருங்க. சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வாங்க.
அழகானது சுகமானது இல்லத்தில் இன்பங்கள் இருக்கின்றது.
என்ன என் செல்ல குட்டிகளை சாப்பிட ரெடி ஆயிட்டீங்களா? அம்மா சாப்பாடு கொடுக்கவா? அம்மா பசிக்குதும்மா, எவ்வளவு நேரம் காத்துக்கு இருக்கோம். அப்பா நீங்க ஊட்டி விடுங்கப்பா.
சரிடா கண்குட்டிகளா, அப்பா அன்னைக்கு ஊட்டி விடுறேன் என் பிள்ளைகளுக்கு.
அப்பா, நான் உன்னை கேட்கணும்னு நினைச்சேன். மாமா வீட்ல சண்டை போட்டு வந்துட்டமா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா குட்டி, சும்மா அவங்க அப்படித்தான் எப்பயாவது சும்மா அப்படி விளையாட்ட பேசி சிரிக்கிறது, இதுல என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. சரி அதை விட்டு தெலுங்க, சாப்பிடுவோமா?
அப்பா நீங்க ஊட்டி விட்டாதான் நான் சாப்பிடுவேன், அம்மா வேணாம். அடியே வாண்டு, என்ன உங்க அப்பா ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவீங்களாக்கும்? பெத்தவ நான் தாண்டி, என் கையில சின்ன பிள்ளையில அப்புறம் சாப்பிட்டுக்கு இருந்த. இப்ப கொஞ்சம் விவரம் தெரியும், உனக்கு சேட்டை ஆயி போச்சு என்ன? நீங்க எப்போதுமே ஊட்டி விடுவியா? நான் அப்பா அப்படி இல்ல, எப்பயா தானே ஊட்டி விடுவாங்க. என்னைக்குமே அப்பா கிட்ட வாங்கி சாப்பிடுற மாதிரி வராதும்மா. அடி ஆத்தி, என் செல்ல குட்டிகளுக்கு எப்படி பேச வருது பாரு.
சரி, இன்னைக்கு என் செல்ல குட்டிங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் பேச போறேன். என்னன்னா, அதாவது ஆஹ் இப்போ வந்துட்டு நீங்களும் எங்களை மாதிரி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பெரிய ஆளா வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க எப்படி இருக்கணும்னு சொல்றேன். இப்போ நீங்க நாலு பேர், உங்களுக்கு மூத்தது மல்லியாக்கா, ரெண்டாவது பூவரசி அக்கா, ஆஹ் மூணாவது செல்வா அண்ணே, நாலாவது அந்த கடைக்குட்டி. என்ன நாலு பேர் இருக்கீங்களா? நாலு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ஆஹ் அக்கா தம்பி பாசம் நிறைஞ்சு இருக்கணும். சரியா? எப்போதுமே யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே அக்கா தம்பி ஆஹ் அக்கா தம்பி அக்கா தங்கச்சி இந்த பாசம்லாம் வந்து அப்படி சீக்கிரம் எவனுக்கும் கிடைச்சிடாது. ஆனா கிடைச்சிருந்தோம் நீங்க அதை இது பண்ணிடக்கூடாது. சண்டை போடுங்க, அடிங்க, விளையாடுங்க, அது வேற விஷயம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துடக்கூடாது. எப்போதுமே என் கண்ணுக்குட்டிய சந்தோஷமா இருக்கணும். இந்த வீடு எப்போதுமே நிறைஞ்சிருக்கணும். சரி அடி என் கண்ணுக்குட்டியலா?
அதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாம்ப்பா. நான் யாரையுமே யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு பூவரசி, செல்வா, அப்புறம் அந்த கடைக்குட்டி மூணுமே எனக்கு ஒன்று தான்ப்பா. நீங்க சொன்னா நாங்க மறு பேச்சு பேசவே மாட்டோம்ப்பா. எப்போதுமே விட்டு கொடுக்க மாட்டோம். என் வயிற பிள்ளைகளா, நாங்க சொன்னதை அப்படியே கேக்குதுங்க. <laughs> சரி சாப்பிடலாமா? ஆமாம்மா, ரொம்ப நேரமா பசிக்குது. அப்பா நீங்க ஊட்டி விடுங்க.
சரிடா கண்ணுக்குட்டிகளா?
நம் தாயின் முகத்தில் ஒரு கோடி கடவுள் தரிசனம் நாங்கள் பார்த்திடுவோம். தீபங்கள் கோடி நம் வீட்டிலேற்றி கோவிலை போல
அப்பா இப்ப நாங்கெல்லாம் சேர்ந்து ஊட்டி விடுவோம் எங்க அப்பாவுக்கு.
சரிடா கண்ணுக்குட்டிகளா?
மாற்றிடுவோம். அன்னைக்கு பணிவிடை செய்திடவே ஜென்மங்கள் வாங்கி வந்தோ. பல நூறு வண்ணம் ஒன்றாக சேரும்
இப்ப என் பிள்ளைகளுக்கு வயிறு பூரா நிறைஞ்சிருக்குமே.
ரொம்பப்பா.
ஓவியம் போல சேர்ந்திருப்போம்.
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடை மலரே கண்ணிரண்டும் மயங்கிட கன்னி மயில் உறங்கிட நான் தான்.